வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மே இருபத்தி ஒன்று. தலைப்பு: நுண்மான் நுழைபுலன். பர்ஸ்பிகாசிட்டி என்ற ஆங்கிலச் சொல்லின் தமிழாக்கம் நுண்மான் நுழைபுலன் என்பதாகும். நுண்ணிய என்றால் கூர்மையான, மாண்பு என்றால் மாண்புடைய, அதாவது விரிந்த சிந்தனையால் உயர்ந்த ஒரு பெரும் தன்மை. நுழைபுலன் என்பது ஊடுருவி அறியும் திறன், அதாவது பெனிட்ரேட்டிவ் நாலெட்ஜ். இதுதான் நுண்மான் நுழைபுலன் என்பதற்கான முழு விளக்கம். வள்ளுவரும் ஒரு குறளிலே இதனை குறிப்பிடுகின்றார். நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைப்பாரையற்று. Taking a right and quick decision with quick insight of the mind, linking past experiences, present circumstances and future results என்ற ஆழ்ந்ததோர் கருத்துடைய நுண்ணறிவு நிலை நுண்மான் நுழைபுலம். முக்காலத்தையும் இணைத்து பழைய கால அனுபவத்தையும் தற்கால சூழ்நிலைகளையும் எதிர்கால விளைவுகளையும் ஒருங்கிணைத்து நோக்கி ஒவ்வொரு செயலையும் இப்படி செய்யலாம் என்று சரியாகவும் விரைவாகவும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அறிவு இருக்கிறதே, அதைத்தான் நுண்மான் நுழைபுலன் பர்ஸ்பிகாசிட்டி என்று சொல்வார்கள். அந்த நுண்மான் நுழைபுலன் என்பதிலே விரிந்த அறிவு உண்டாகிவிடுகிறது. பழைய அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவுகள் என்ற அளவிலே மூன்று காலத்தையும் இணைக்கிறது அறிவு. அதே நேரத்திலே இயற்கை விதியான செயல் விளைவு தத்துவமும் உள்ளது. மனிதனுடைய தன்மை, அவனுடைய தேவை இவற்றை இணைத்து செயல்படுகிற போது சரியான முறையிலே, சரியான வழியிலே, குறுகிய நேரத்திலே சலனமில்லாமல் குழப்பமில்லாமல் தேர்ந்தெடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தைத்தான் நுண்மான் நுழைபுலன் என்று சொல்கிறோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.